Welcome back to Tamil DTH official. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஏர்டெல் டிடிஹெச்சில் இப்போ புதிய பாக்ஸ் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்க பாக்ஸ் தாங்க ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் இப்போ புதுசாக வந்து டால்ஃபி ஆடியோவோட HD box வந்து புது விதமான பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸு உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா 6 மாதம் ரீசார்ஜோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் பேர்லேயே வந்து ஆக்டிவேஷன் போட்டு தரப்படும். 1350 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி இந்த புது மாடல் பாக்ஸை நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 பாக்ஸ் அவங்க வந்து ஏர்டெல் தரப்புலேருந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க HD box. So அந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் வந்து ஓல்டு சாஃப்ட்வேரில் இருக்கும். இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நியூ சாஃப்ட்வேரில் நல்லா ஸ்பீடாகவும் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா டிஜிட்டல் டிவின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக பார்க்கும்போது அவுட்லுக் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சுவிட்சிலே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து LED bulb வந்து பிளிங்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைப்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்திங்க அப்படின்னா லோகோவை வந்து அவங்க வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அந்த லோகோவை ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸில் வந்து மிஸ்யூஸ் எதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சரை அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஓல்டு பாக்ஸ் வச்சுருப்பீங்க, எஸ்டி பாக்ஸ் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எஸ்டி பாக்ஸு வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த புது மாடல் HD பாக்ஸை நீங்கள் வந்து வாங்கி உங்கள் டிவிக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதாவது வந்து பழைய மாடல் பாக்ஸ், அதாவது வந்து HD பாக்ஸ்லேயே ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் HD பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு சாஃப்ட்வேர் உள்ள பாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற ஸ்பீச்சர்ஸோட புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த பாக்ஸை. இந்த பாக்ஸு சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹோல்ஸும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் லுக்கு அப்படியே வருது. நீங்கள் 32 இன்ச்சு, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 43 இன்ச்சு, 50 இன்ச்சு டிவிக்கெல்லாம் இந்த விதமான பாக்ஸ் வந்து கரெக்டாக சூட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி போட்டிங்க அப்படின்னா குவாலிட்டிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியோ குவாலிட்டி, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா HD குவாலிட்டியெல்லாம் பக்காவாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண்டனா இன்செட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 3 பின், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் CRT TV இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் வந்து CRT டிவியில் யூஸ் பண்ணிக்கலாம். அது பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த HDMI போர்ட்டில் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து உங்களுடைய 32 இன்ச்சு, 43 இன்ச்சு, 50 இன்ச்சு டிவிலெல்லாம் டேரெக்டாக நீங்கள் வந்து HDMI போர்ட்டில் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட் பவர் அடாப்டர் சொல்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லேயே பார்த்திங்க அப்படின்னா USB board அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களோட பென்ட்ரைவில் இருக்கிற மூவிஸ், சாங்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து டைரெக்டாக போட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். அதாவது வந்து பாக்ஸ் வந்து ரீசார்ஜில் இருக்கும்போது மட்டும்தான் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்காங்க. நார்மலாக நீங்கள் வந்து பாக்ஸ் ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஎஸ்பியில் நீங்கள் வந்து டேரெக்டாக பென்ட்ரைவை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மூவிஸ் எதுவும் பார்க்க முடியாது. ஸோ அந்த விதமான கட்டுப்பாடுகள் இதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வழக்கம் போல் அவங்க வந்து ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டில் எந்த விதமான அவங்க வந்து சேஞ்சஸும் அவங்க வந்து கொண்டு வரல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 இயராக இந்த ரிமோட் தான் வந்து ரன்னிங்கில் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து பார்த்த ரிமோட்டே தான் நீங்கள் வந்து இந்த பாக்ஸ்லேயும் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பவர் அடாப்டர் பார்த்துடலாம். பவர் அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பவர் அடாப்டர் வந்து முற்றிலும் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா லைனிங்காக வரும். இந்த பவர் அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காம்பேக்டாக ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்திங்க அப்படின்னா அதோட கேபிளோட லென்த்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து பாக்ஸையும் அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவர் அடாப்டரை இந்த ரெண்டு பொருளையும் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரிமோட்டில் எந்த விதமான சேஞ்சஸும் அவங்க வந்து பண்ணல. ஸோ மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து உங்கள்கிட்ட 3 பொருள் உங்கள்கிட்ட வந்து காட்டியிருக்கேன். ரிமோட்டு, ஒரு HD box, ஒரு பவர் அடாப்டரு, அப்புறம் 2 பேட்ரி, ஒரு HDMI cable ஒன்று வரும். ஸோ நான் அதை உங்கள்கிட்ட வந்து காட்டல. ஸோ இந்த 3 பொருட்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக கால் பண்ணி என் மூலமாகவே நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் வந்து உங்கள் பேர்லேயே ஆக்டிவேஷன் போட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். ஸோ முன்கூட்டியே நீங்கள் வந்து பணம் செலுத்தியிருந்தால் மட்டும்தான் இந்த பொருளை வாங்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் புத்தம் புது வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.